வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முத்தான முத்துக்குமரா அப்படின்ற ஒரு அருமையான பாடலை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த பாடல் நாங்கள் நேற்று தைப்பூசம் இல்லையா, அதனால் நேற்று தைப்பூசத்தன்று கோவிலில் நாங்கள் எல்லாம் கூட்டு பிரார்த்தனையாக இந்த பாடலை பாடினோங்க. அருமையான பாடல், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, எல்லாரும் கற்றுக்கலாம். முத்தான முத்துக்குமரா அப்படின்ற பாடல் ஒரு நோட்புக் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாடல்லாம் செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு முருகன் சன்னதியில் முருகன் முன்னாடி நம்ம கோவிலில் பாடலாம், வீட்லேயும் பாடலாம். செவ்வாய் வெள்ளி மற்றும் சஷ்டி, கிருத்திகை அந்த நாட்களில் நம்ம பாடலாங்க. வீட்லேயும் விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமான் முன்னாடி நம்ம இந்த பாடலை பாடலாம். முத்தான முத்துக்குமரா, அதாவது பாடலை பாடி முருகப்பெருமானை மகிழ்வித்து நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கும்போது அதற்கு பலன் ஏராளம். ஏன்னா நம்ம பாடலை பாடும்போதே முருகன் அந்த இடத்துல வந்துருவார். சூட்சுமமாக நம்மளுடைய பாடலை அவர் கேட்பார் என்பது ஐதீகம். அதனால் நம்ம பாடலை பாடி முருகப்பெருமானை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கும்போது அதற்கு பலன் இரட்டிப்பாக இருக்கும். உடனே அந்த பலன் நம்மை தேடி வந்து அடையும் என்பது ஐதீகம். இந்த சேனலை முதல் தடவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இந்த அற்புதமான பாடலை நம்ம எல்லாரும் கற்றுண்டு நம்ம பாடலாம். இந்த பாடல் ஆண்களும் பாடலாங்க, பெண்களும் பாடலாங்க. சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை பாடலாம். கோவிலில் லேடிஸ் மட்டும் நாங்கள் பாடினோன்றது கிடையாதுங்க, ஜென்ஸும் சேர்ந்து பாடினாங்க. நிறைய பேர் கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் பாடினோங்க. இப்போ பாடலாம் வாங்க. இந்த பாடலை முத்தான முத்துக்குமரா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ராகம். எல்லாரும் சேர்ந்து என் கூட பாடுங்க. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, செத்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா, செத்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா, வள்ளி மணலா வடிவேலழகா வேலையா வா வா வா, வள்ளி மணாலா வடிவேலழகா வேலையா வா வா வா, கந்தா கடம்பா கதிர்வடிவேலா கந்தையா வா வா வா, கந்தா கடம்பா கதிர்வடிவேலா கந்தையா வா வா வா, முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீரு பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, நீரு பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, இன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்போம் வருவாயா, இன்று பூத்த மலரால் அர்ச்சிப்போம் வருவாயா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. இப்போது இந்த பாடலை ஸ்பீடாக பாடணும், ரொம்ப ஸ்பீடாக பாடணும். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. வள்ளி மணாளா வடிவேலழகா வேலையா வா வா வா, கந்தா கடம்பா கதிர்வடி வேலா கந்தையா வா வா வா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீரு பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, நீரு பூசும் திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, இன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்போம் வருவாயா, இன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்போம் வருவாயா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் வெற்றிவேல் ஞானவேல் சக்திவேல், வீரவேல் வெற்றிவேல் ஞானவேல் சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவருக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா அரோகரா. இந்த பாடலை எல்லாரும் கற்றுட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது முருகப்பெருமானை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கும் பாடல்ங்க. நம்ம எந்த இடத்துல பாடுறோமோ அந்த இடத்துல முருகப்பெருமானை நம்ம அழைக்கிறோம். வா முருகா வா முருகா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை முத்துக்குமரா, வடிவேல் அழகா, வா முருகா, எங்களுடைய சிந்தை மகிழ வா முருகா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். நம்ம முருகப்பெருமானை அந்த இடத்துக்கு நம்மளை ஆசீர்வதிக்கும்படி, நம்மளை அருள் புரியும்படி நமக்கு நம்ம முருகப்பெருமானை அழைக்கும் பாடலாக அந்த பாடல் அமைகிறதுங்க. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா முருகப்பெருமானே, நீ ஆடும் அழகை கண்டு வேல் ஆடி வருகுதையா. வேலாடும் அழகை கண்டு வேல் ஆடுகிறதாம், அந்த அழகை கண்டு மயில் என்ன பண்றதாம், மயிலாடி வருகிறதாம். வேல் ஆடுகின்ற போது அந்த அழகை கண்டு, அருமையான அற்புதமான காட்சியை கண்டு மயில் என்ன செய்யுதாம், அது வருகுது, அது வருது. மயிலாடும் அழகை கண்டு, மயில் ஆடுகிறது இல்லையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருதையா. எங்களுடைய மனம் ஆடுகிறது மயிலாடும் அந்த அழகு காட்சியை கண்டு, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. மனமாடும் அழகை கண்டு எங்களுடைய மனம் ஆடுகிறது, இந்த காட்சியை காணும்போது மக்கள் கூட்டம் என்ன ஆகுதுன்னா பெருகுதையாம். மக்கள் கூட்டம் பெருகி கொண்டே இருக்கிறது. இந்த அழகான அற்புதமான உம்முடைய திருக்கோல காட்சி, உம்முடைய தரிசனத்தை கண்டு மக்கள் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. நிறைய பக்தர்கள் வந்து குவிகிறார்கள் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. பன்னீரால் குளிக்க வைத்து, பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீரு பூசி திலகம் வைத்து, நெஞ்சத்தில் உன்னை வைத்து, இன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயா வருவாயப்பா அப்படின்னு கூப்பிடுறோம். அதாவது இன்று பூத்த மலர், இன்னைக்கு பூத்த மலரை கொண்டு வந்து நாங்கள் அர்ச்சனை செய்கிறோம். எங்களிடத்தில் நேர் வாங்க முருகப்பெருமான் வருவாயப்பா அப்படின்னு முருகப்பெருமானை நாம் அழைக்கும் பாடலாக இந்த பாடல் அமைகிறதுங்க. சந்தனத்தால் வந்து சாந்து எடுத்து அங்கமெல்லாம் பூசுகிறோம். சந்தன அபிஷேகம் பண்ணுறோம் நாங்கள். பன்னீரால் அபிஷேகம் செய்கிறோம். பன்னீரால் அபிஷேகம் செய்து நாங்கள் வந்து உமக்கு வந்து பட்டாடை வந்து அதாவது வஸ்திரம் சார்த்துகிறோம். மற்றும் திருநீறு திலகம் வைத்து திருநீர் அபிஷேகம் செய்கிறோம். மற்றும் இளநீர் அபிஷேகம் பண்ணுகிறோம். எல்லா அபிஷேகமும் செஞ்சு நாங்கள் உங்களுக்கு அலங்காரம், அபிஷேகம், அர்ச்சனை செய்கிறோம். இன்னைக்கு பூத்த பூக்களால் வந்து நாங்கள் வந்து உம்மை வந்து அர்ச்சனை செய்கிறோம். எங்களுடைய இடத்தில் எங்களுடைய பிரார்த்தனையை செவி சாய்த்து கேட்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக. இந்த இடத்தில் இப்பொழுதே இந்த நிமிடமே வருவாயாக முத்துக்குமரா, முத்தான முத்துக்குமரா, வடிவேல் அழகா, கார்த்திகை பாலா, கந்தா கடம்பா, கார்த்திகை பாலா, சரவணா அப்படின்னு வந்து நம்ம இந்த பாடல் மூலமாக முருகப்பெருமானை பாடுகிறோம். பாடி மகிழ வைத்து முருகப்பெருமானை நம்ம வேண்டுகின்ற வேண்டுதல்களை வைக்கிறோங்க. அந்த இடத்துக்கு வர வைக்கிறோம். அதனால இந்த கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் அனைவரும் இந்த பாடலை முத்தான முத்துக்குமரான்னு பாடல் நாங்கள் பாடி கரகோஷமாக அனைவரும் பாடி என்ன செய்தோம்னா எங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனையை வைத்தோங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே வந்து சக்தி அதிகம்ங்க. கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அனைத்து வைப்ரேஷன்ஸும் இருக்கும். எல்லாரும் சேர்ந்து பாடும்போது அந்த இடத்துல முருகப்பெருமான் பிரசன்னம் இருப்பார், பிரசன்னமாகி விடுவார். அதனால முருகப்பெருமானை அழைக்கிறோம். வா வா முருகப்பெருமான், முருகப்பெருமானேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு எங்களுடைய பிரார்த்தனையை நாங்கள் வச்சோங்க. அதே போன்று கூட்டு பிரார்த்தனை பாட முடியலை, கோவிலில் இல்லை அப்படின்றவங்க வந்து வருத்தவே படவானா, வீட்டில் வந்து தனிப்பட்ட முறையிலையும் நீங்கள் பாடலாம், இல்லை கோவிலையும் தனிப்பட்ட முறையில் பாடலாம். வீட்டில் பாடும்போதும் எந்த இடத்துல பாடுறீங்களோ அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து விடுவார். கண்டிப்பாக சூட்சமாக உங்களுடைய பாடலை வந்து அவர் கேட்பார். கேட்டுட்டு உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து பதில் கண்டிப்பாக அவர் கொடுப்பார். பலன் ஏராளம் அதற்கு.
செவ்வாய் வெள்ளியில் நம்ம இந்த பாடலை பாடலாம். விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த பாடல் வந்து முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து நம்ம பாடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நிறைய பேருக்கு இந்த பாடல் தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? இந்த பாடல் மூலமாக அவர்கள் வந்து பாடலை பாடி அவர்களும் கற்றுப்பாங்க. அதன் மூலம் நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. அதனால் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நல்ல விஷயங்களை ஷேர் செய்ய செய்ய நமக்கு தானாகவே பலன் வந்து சேரும். மற்றும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.